வணக்கம் நண்பர்களே நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன் இந்த இதில் வரும் கதைகள் கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள் நண்பர்களே இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையின் பெயர் பொய்காதல் கதைக்குள் செல்வோமா நண்பர்களே அதிர்ந்து போன வரலட்சுமி மகளை பார்த்து என்னடி சொல்கிற நீ சொல்கிறது உண்மையா உன்னதாண்டி கேட்குறேன் உண்மையாதான் சொல்றியா எத்தனை முறை சொல்லுவாங்க ஆமா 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 போதுமா சலித்து கொண்டவள் கோபமாக பதிலளித்தாள் சாட்சி குடும்ப மானத்தையே வாங்கி தேடி பாவி உங்கள் அப்பாவை யோசிச்சு பார்த்தியா அவர் மரியாதையை யோசிச்சு பார்த்தியா அட்லீஸ்ட் உனக்காக பார்த்து பார்த்து பண்ணுவாளே உங்க அக்காவை யோசிச்சு பாத்தியா அவ வாழ்க்கைய பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா எல்லாரையும் பத்தி யோசிச்சுட்டு இருந்தா என் வாழ்க்கையை நான் எப்போ வாழ்றது என்று முன்பு முனு அதுக்காக இப்படி ஒரு வேலை செய்ய எப்படி உனக்கு மனசு வந்தது என்று சாக்ஷியின் தலைமுடியை பிடிக்கச் சென்றவள் கையை தட்டி விடுகையில் தன் தந்தை வரவை கண்டு அவர் முகத்தை பார்க்க தயங்கிய சாக்சி தன் அறைக்கு சென்றார் கலங்கிய கண்களுடன் சண்முகத்தை பார்த்த வரலட்சுமி என் பொண்ணு எதை செஞ்சாலும் சரியாதான் வக்காலத்து வாங்குவீங்களே இப்போ உங்கள் பொண்ணு செய்துட்டு வந்திருக்கிற வேலையை பார்த்தீங்களா எதையும் அறியாத சண்முகம் உள்ளே வந்து அமர்ந்தபடியே ஆரம்பிச்சிட்டிங்களா ஆத்தாலும் மகளுக்கும் மாசத்துக்கு ஒரு குடிமி பிடி சண்டை போடலைன்னா தூக்கமே வராதா வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் பேசாதீங்க என்றவள் அழுது கொண்டே அனைத்தையும் சொல்லி முடித்தாள் அதிர்ந்து போன சண்முகம் வாயடைத்து போனார் வீடே அமைதியானது அழுகையை தாண்டி கோபம் கொந்தளிக்க பொண்ணா பொண்ண வளர்க்கணும் பையனை மாதிரி வளர்க்காரேன்னு அவ பேச்சு கேட்ட ஆட நீங்களே என்ன ஆச்சு பையன் இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்டு வந்திருந்தா நாம இப்படி அவ உட்காந்துருப்போம் வாயழத்து அமர்ந்தவரை பார்த்து அவளை பத்தி பேசினாலே வரிஞ்சு கட்டிட்டு வருவீங்களே இப்போ பேசுங்க அப்போதும் பதில் இல்லை ஐயோ எப்படி இருந்த மனுஷனை இப்படி ஆக்கிட்டாலே பாவி என்றபடியே எழுந்து சென்றாள் எந்த சத்தத்திற்கும் சாட்சி வெளியே வரவில்லை மணி ஏழர் தாண்டியது வீட்டிற்குள் வந்த சரண்யா அப்பாவின் சோகத்தையும் அம்மாவின் கண்ணீரையும் கண்டு தன் தாயின் அருகில் சென்று என்னம்மா என்ன ஆச்சு ஏதாவது பிரச்சனையா வரலட்சுமி சண்முகத்தை பார்த்து முறைக்க அப்பாவை திரும்பி பார்த்த சரண்யா மீண்டும் தாயிடம் சொல்லுமா என் கேட்குறாள்ல சொல்லுமா என்ன கேட்கறாள்ல சொல்லுங்க கல்யாணம் ஆகாமலே கன்னி கழியாமையே அம்மா ஆகப் போறேன்னு சொல்லுங்க குளு குழுன்னு இருக்கும் என்று சத்தம் போட்டாள் என்னம்மா சொல்றீங்க எனக்கு ஒன்றும் புரியலை ஆமாண்டி எதையும் புரிஞ்சுக்காத இப்படி வெகுளியாவே இரு எல்லாரும் அவங்கவங்க வாழ்க்கையை வாழட்டும் தாயின் கோபத்தை உணர்ந்தவள் பொறுமையா இருங்கம்மா நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இருக்காது நானே அவள் கூப்பிட்டு கேட்குறேன் என்று தங்கையை அழைக்க தயாரானவளை கோபமாக அழைத்தாள் வரலட்சுமி சரண்யா நீ யாரையும் கூப்பிட்டு கேட்க வேண்டாம் ஒன்றும் கற்பனை பண்ணி பேசலை அவளே வந்து சொன்னதுதான் நீ வேலைக்கு சேர்ந்து முழுசாக பத்து மாதம் ஆகலை அதுக்குள்ளே வயிற்றில் மூணு மாசம்னு வந்து நிற்கிறா கூட வேலை அரவிந்த் அரவிந்தான் காரணம்னு என்கிட்டயே வந்து சொல்றா அவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது அவன்தான் காரணம்னு கேட்க எனக்கு எப்படி இருக்கும் திமிரு பிடிச்சவள் நல்லாவே இருக்க மாட்டான் அம்மா ப்ளீஸ் சும்மா இருங்கம்மா அப்படி சொல்லுவேன் எங்களை பத்தி யோசிக்கலனாலும் பரவாயில்லை உன்னை பத்தி கூட நினச்சி பார்க்கல ஏடி அந்த கண்ணஞ்சக்காரி அம்மா நம்ம பொண்ண நாமளே நம்பலண்ணா எப்படிம்மா அவள் ஏதாவது சொல்லப்போக நீங்க ஏதாவது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படி ஏதாவதுன்னா அவள் என்கிட்ட தானே முதல்ல சொல்லியிருப்பா எனக்கு தெரிஞ்ச அவளும் அரவிந்தும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்பா கூட கேட்டு பாருங்க அப்பா நீங்களே சொல்லுங்க ஆவேசமாக பேசி அவளிடம் அமைதியாய் பதிலளித்தார் சண்முகம் அவளுக்காக நான் பேச தயார் இவ்வளவு தூரம் நீயும் அவளுக்காக இருக்க ஆனால் அவ மேலே தப்பு இல்லைன்னா அவ ஏன் இன்னும் வெளியே வரல அவ மேலே பழி விழுந்து அவளுடைய குரல் தானே ஓங்கி நிற்கும் எதுக்கு இவ்வளோ அமைதி எனக்கு புரியலம்மா என்னப்பா நீங்களும் இருங்க நான் அவளை கூப்பிட்டு விசாரிக்கிறேன் சரண்யா என்ற சத்தம் போட்டு சரண்யாவை வாயடி அடைத்தாள் பயத்தில் அமைதியானவரிடம் கோபமாய் கொந்தளித்தார் வரலட்சுமி உன் தங்கச்சி கெட்டு போயிட்டாள் அதுதான் உண்மை அவள் உன்னை பற்றியும் உன் எதிர்காலத்தை பற்றியும் யோசிக்கலேன்னு மனசு கும்றி போய் கிடக்கிறேன் என்ன நம்பவில்லை நீ எங்கே பாருடி இதை பற்றி மட்டும் இல்லை இனி அவ கிட்ட ஒரு வார்த்தை பேசினாலும் நான் செத்ததுக்கு சமானம் என் மேல சத்தியம் என்று சரண்யாவின் கையை அவள் தலைமீது வைத்து கூறினாள் வரலட்சுமி தாயின் ஆவேசத்தில் உண்மையை உணர்ந்தவள் வாயடைத்து போனாள் வரலட்சுமி சமையலறைக்கு செல்ல சரண்யாவும் தன் தந்தையை அமைதியைக் கண்டு தங்கை இருந்த தன் அறைக்கு எழுந்து சென்று தன் உடையை மாற்றிக்கொண்டு முகத்தை கழுவிக்கொண்டு வெளியே சென்ற சரண்யாவிடம் சாட்சி பேசக்கூட முயற்சி செய்யவில்லை சண்முகம் மனதில் பழைய நினைவுகள் வந்து சென்றன பாருமா இது வரைக்கும் நீ எப்படி வேணால் இருந்திருக்கலாம் இப்போ நீ பெரிய பொண்ணாகிட்டே இல்லை நீ அடக்க ஒடுக்கமாக இருக்கணும் வெளியே போகும்போது தலை குனிஞ்சபடியே போயிட்டு தலை குனிஞ்சபடியே வரணும் ஏன்பா நீ தலை குனிஞ்சா நடந்தாதாம அப்பா தலை நிமிர்ந்து நடக்க முடியும் போன வாரம் வரைக்கும் நீங்கள் என்ன தலை குனிஞ்சா நடந்துட்டு இருந்தீங்க அப்படி இல்லைம்மா போன வாரம் வரைக்கும் நீ சின்ன பொண்ணு இப்போ நீ பெரிய பொண்ணு ஒரு வாரத்தில் அதே வயசு தானே இருக்கும் அது இல்லைம்மா அப்பா எனக்கு புரியுது என் உடம்பில் தானே மாற்றமே தவிர என் மனசளவுல நான் அப்படியேதான் இருக்கேன் அப்படிங்கிறது தான் உங்ககிட்ட சொல்ல வரேன் ஏன்ப்பா பொண்ணுங்க தலை நிமிர்ந்து பார்த்தாலே தப்பு பண்ண மட்டும் தானாப்பா இந்த கேள்வியை சற்றும் எதிர்பார்க்காத சண்முகம் அமைதியானார் நான் தலை குனிந்து நடக்க நான் எந்த தப்பும் பண்ணல நீங்க தலை குனிஞ்சு நடக்கிற மாதிரி நான் எந்த தப்பும் பண்ண போறதும் இல்லை அப்புறம் எதுக்குப்பா இந்த ஃபார்மாலிட்டிஸ் என்று சிறிய சிரிப்புடன் துள்ளி குதித்து ஓடினான் வளர்ந்த சாட்சியிடம் சண்முகம் முதல் முறையாக கோயிலில் படிக்க போகிற ஏதாவது பிரச்சனையும் வந்து போகுதுமா உங்கள் பொண்ணு சண்டை வலிக்காமல் இருந்தால் சரி வரலட்சுமி மதிய உணவை சாட்சியிடம் கொடுத்தபடியே கூறினாள் சும்மா இருடி இது வரைக்கும் கேர்ள்ஸ் ஸ்கூல்லேயே படித்தவன் கோயிலில் ஆம்பளை பசங்கள் வேறு படிப்பாங்க ஆம்பளை பசங்கன்னா என்னப்பா அவங்களுக்கு மட்டும் என்ன கொம்பா முளைச்சிருக்கு நான் அப்படி சொல்லலம்மா அப்பா சண்டை போடுறது என்னோட ஹாபி இல்லை எனக்கு தப்புன்னு தெரிஞ்சால் கேட்பேன் அங்கே எதுவும் தப்பு இல்லைன்னா நானேப்பா கேட்க போகிறேன் அது மட்டும் இல்லை ராகிங்கெல்லாம் என்டர்டெயின்மெண்ட் இது காலேஜ் லைஃப்பில் மட்டும்தான் கிடைக்கும் வேற எந்த வயசுலையும் கிடைக்காது அதையெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோம் இருந்தாலும் ஆம்பளை பசங்க முன்னாடி ஆம்பளை பசங்க மட்டும் என்ன வானத்துலேருந்து இருந்து குதிச்சா வந்தாங்க அவங்களும் அம்மா அக்கா தங்கச்சி கூட குடும்பத்தோடு வாழ்ந்துக்கிட்டு வர்றவங்க தானேப்பா அவங்களுக்கும் மனசாட்சி எல்லாம் இருக்குது நிம்மதியாக அனுப்பி வைங்க சரிம்மா பத்திரமா போயிட்டு வா தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு புறப்பட்டவளை பார்த்து என் பொண்ணுன்னா என் பேச்சை தட்ட இதுவே உங்க பொண்ணு பாருங்க எப்ப பார்த்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு கொஞ்சமாவது அடங்குறாளா வரலட்சுமி சண்முகத்தை பார்த்து கேட்க நான் அவளை பையன் மாதிரி வளர்த்திருக்கேன் தைரியமா நேர்மையா போதும் போதும் உங்க பொண்ணு புறான வேலைக்கு சென்ற சாட்சி அரவிந்துடன் மண்டியில் வந்து இறங்க வரலட்சுமி யாரடி அவன் கூட வேலை செய்கிறன் எதுக்கு அவனை கூட வந்து இறங்குற இந்த பக்கமாக போகிறேன் வா அப்படியே அவனை ட்ராப் பண்ணுறேன்னு சொன்னான் அதான் வந்தேன் அவ்வளோதானா சப்பா என்று சரித்து கொண்டவள் தன் தந்தையை பார்த்து அப்பா எனக்கு இப்போ லவ் பண்ணுறதுக்கோ கல்யாணம் பண்ணுறதுக்கோ எந்த ஐடியாவும் இல்லை இவங்க கற்பனையை கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சுட்டு அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்க்குற வேலையை மட்டும் பார்க்க சொல்லுங்கள் செவ்வாய் தோஷம் சூரியன் உக்கிறோம் மூக்கு சரியில்லை நாக்கு சரியில்லைன்னு தட்டி கழிக்கிறதை விட்டுட்டு அவளுக்கு பிடிச்சி இருக்கான்னு கேட்டு முடிவு எடுக்க சொல்லுங்க இவங்க போய் வாழ போகிற மாதிரி குறை சொல்லிக்கிட்டு அடி என்று கோபமாக வரலட்சுமி கூறியதும் சிரித்தபடியே தான் அறைக்கு சென்றாள் சண்முகத்தின் சிரிப்பு சத்தம் மனதில் கேட்க நிஜத்தின் முகம் வாடியிருந்தது என்ன நீங்களும் அவள் சொல்றது சரிங்கிற மாதிரி சிரிக்கிறீங்க ஒரு தாயா நல்ல வரன் பார்க்கிறது தப்பா அவளுக்கு செவ்வாதோஷம் இருந்ததால் நான் என்ன செய்யறது அன்றைய வரலட்சுமியின் புலம்பல் மெல்ல அவர் காதில் இருந்து விலகியது இவ்வாறாக இரவு முழுவதும் சிந்தனையில் மூழ்கி போனார் சண்முகம் இரவு அனைவரும் உண்ணாமல் உறங்கிப் போனார்கள் காலை விடிந்தது சரண்யா அம்மா அப்பாவிற்கு காப்பி கொண்டு வந்து கொடுக்க காய்கறி அறிந்து கொண்டிருந்த வரலட்சுமி முகம் கழுவி கொண்டு வந்து சண்முகத்திற்கு காப்பியை எடுத்து கொடுத்துவிட்டு என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க பொறுமையாக கேட்டார் சரண்யா ஆபீஸ் கிளம்பட்டும் சாட்சி கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்புறம்தான் முடிவு பண்ணணும் மணி எட்டை தாண்ட சரண்யாவிற்கு முன் சாக்ஷி பணிக்கு புறப்பட்டு வேகமாக அறையை விட்டு வெளியேறினார் ஹாலுக்கு வந்து மதிய உணவை கூட எடுத்துக்கொள்ளாமல் சென்றவளை வரலட்சுமி அவசரமாய் நிறுத்தினாள் ஏய் சாக்சி நில்ல எங்கே போற இது என்ன கேள்வி ஆபீஸ்க்கு தான் சரண்யா தானே எட்டு மணிக்கு கிளம்புவா நீ ஒன்பது மணிக்கு தானே கிளம்புவ உன் அக்கா கிட்டே மடிப்பிச்சை எடுக்க வெளியே போய் இடம் பார்க்குறியா அம்மா என்னம்மா பேசுகிறீங்க நீங்கள் சரண்யா சங்கடப்பட்டதும் இது என் வாழ்க்கை யார்கிட்டையும் மடிப்பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை சாக்ஷி நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் சண்முகம் கூற இனி பேச எதுவும் இல்லைப்பா ஆக வேண்டிய வேலையை பாருங்கள் என்றவள் பதிலை எதிர்பார்க்காமல் அங்கிருந்து வேகமாக புறப்பட்டாள் பார்த்தீங்களா திமிர உங்களுக்கே ஆர்டர் போட்டுட்டு போகிறாங்க மகாராணி இவ்வளவு திமிர் பிடித்தவள் என் வயிற்று சுமந்து நினைச்சு நினைச்சு போக வயிறு எரியுது விளங்காம போக அவ வயிற்றுல வளர்றது மண்ணா போக சாபத்தை கொட்ட சரண்யா அம்மா சும்மா இருங்க ப்ளீஸ் இங்க பாரடி அவளை வெளியே வச்சு பேசலான்னு கனவு கூட காணாத வரலட்சுமி மதிய உணவை சரண்யாவிடம் கொடுத்து வழி அனுப்பி வைத்தாள் பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்த சாக்சியை அழைத்தபடியே சரண்யா ஓடிவர சாட்சி அதை பொருண்படுத்தாமல் அந்த பேருந்தில் ஏறிச் சென்றாள் வீட்டில் சாப்பாடு முடித்ததும் சண்முகத்திடம் வரலட்சுமி என்ன செய்யலாம்னு முடிவு பண்ணியிருக்கீங்க என்ன செய்கிறது கல்யாணம் வேற என்ன செய்ய முடியும் நானும் அதைத்தான் நினைச்சேன் மாப்பிள்ளை என்ன கேள்வி கேட்குற யார் காரணமும் அவனுக்கு தான் கட்டி கொடுக்க முடியும் உங்களுக்கு என்ன கிறுக்கு பிடிச்சி போச்சா பெரியவளை வீட்டில் வச்சுட்டு சின்னவளுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுறது ஏற்கனவே ஒழுங்காக வரன் வர மாட்டேங்குது இதில் இந்த இளவெடுத்தவளுக்கு முதல்ல கல்யாணம் பண்ணி வச்சா பெரியவளை கேட்டு யார் வருவாங்க அதுதான் வெக்கம் கெட்டு போய் கெட்டு போய் வந்து நிற்கிறாள் அவளுக்கு தான் பெரியவ மேலே அக்கறையே இல்லை இவளும் நீங்கள் பெற்ற பொண்ணு தானே உங்களுக்கு அக்கறை இல்லாமல் போச்சா என்ன பேசுகிறா வரலட்சுமி ஒம்பது வருஷமாக சரண்யாவுக்கு வரன் தேடிட்டு இருக்கோம் அப்பையெல்லாம் அமையாத வரன் இந்த ரெண்டு மூணு மாதத்துலையா கிடைச்சிட போகுது இதுக்கப்புறம் பார்த்து பேசி கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ள என்ன நடக்கும்னு நினைத்துப்பார் குடும்பமான கப்பல் ஏறிடும் அதனால் ஃபர்ஸ்ட் சாக்ஷிக்கு கல்யாணத்தை முடிச்சு விடலாம் இதுக்கு நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன் சரி என்ன பண்ணலாம் நீ ஏன் சொல்லு பேசாமல் போன மாதம் சிங்கப்பூர்லேருந்து வரன் வந்து கேட்டாங்கல்ல அவங்களுக்கு சரண்யாவை திரும்பவும் பேசலாமா அவங்க தான் கல்யாணத்தை சீக்கிரம் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க அவனுக்கு தான் தலையில் முடி இல்லை வயசான மாதிரி இருக்குதுன்னு சொல்லி வேணான்னு சொன்னியேன் அதுக்கு என்னங்க பண்ணுறது தயக்கத்துடன் கூறினாள் வரலட்சுமி அதை விட போன வாரம் புரோக்கர் காட்டினா இருப்பார் கவர்மெண்ட் டீச்சர் வேலையில் இருக்கிற ஒரு வரன் அதை பார்க்கலாமா ஐயோ அவனா ஃபோட்டோவில் பார்க்கும்போதே பேக்கு மாதிரி இருந்தான் நேரில் எப்படி இருப்பானோ அவனை போய் எப்படி உங்களுக்கு பிடிச்சது அப்படி இல்லை லட்சுமி சிங்கப்பூர் வரனுக்கு பொண்ணை கொடுத்தா கல்யாணமான கையோடு அவன் கிளம்பி ஃபாரினுக்கு போயிடுவான் அவன் வந்து நம்ம பிள்ளையை கூட்டிகிட்டு போக ஆறு மாதமோ ஒரு வருஷமோ ஆகும் ஏற்கனவே நம்ம பொண்ணுக்கு லேட் மேரேஜ் இதில் இன்னும் வாழ விடாமல் காத்துக்கிட்டு இருக்க பழப்பு தேவையா ஆனால் இவனுக்கு என்ன குறை கவர்மெண்ட் வேலை சொந்த வீடு பிஹெச்டி வேற படிக்கிறான் நான் நினச்சா ஒரு மணி நேரத்தில் போய் பிள்ளையை பார்த்துட்டு வர முடியும் கரெக்டு தான் ஆனால் கல்யாணத்துக்கு சீக்கிரமாக வச்சுக்கவங்க சம்மதிக்கணுமே அதெல்லாம் நான் பேசிக்கிறேன் மறுநாள் பெண் பார்க்கும் படலத்தில் அனைவரும் அமர்ந்திருக்க நான் உங்கள் பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் பேசலாமா தாராளமாக பேசுங்க தம்பி சரண்யா தம்பி கூட்டிகிட்டு போமா என்றார் சண்முகம் தோட்டத்தில் வாழை மரம் அருகே இருவரும் நின்றிருந்தனர் என்ன படிச்சிருக்கீங்க எம்காம் முடிச்சுட்டு ப்ரைவேட் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறேன் சூப்பர் எனக்கு உங்களை ஃபோட்டோவில் பார்க்கும்போதே பிடிச்சி போச்சு ஆனால் உங்கள் பக்கத்துலேருந்து வித பதிலும் வரல இப்போ அவசரமாக வர சொல்லியிருக்கீங்க ஏன் இந்த இடைவெளின்னு நான் தெரிஞ்சுக்கலாமா கண்ணாடியை தூக்கி விட்டபடியே பேசினாள் இப்படி கேட்டால் என்ன சொல்கிறது அச்சோ உங்களை சங்கடப்படுத்த நான் இதை கேட்கவில்லை ஏதாவது குறை இருந்தால் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எந்த ஒரு தயக்கத்தோடும் வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டாமேன்னு தான் எதுவாக இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம்னு தான் இந்த கேள்வி எனக்கு எந்த தயக்கமும் இல்லை என்று ஆரம்பிக்கும் வேறு யாரோட தயக்கத்தையும் பற்றியும் எனக்கு தேவையில்லை நீங்கள் கிளியராக இருந்தா பிக்சர் பற்றி பேசலாமா என்று சரண்யாவை உற்று பார்க்க வெட்கம் கலந்த சிரிப்புடன் தலையை குனிந்தவள் ம் என்று தலையசைத்தாள் மாலை வீட்டிற்குள் வந்த சாக்ஷியிடம் வரலட்சுமி இங்கே பாருடி உன் அக்காவுக்கு வரன் பார்த்து முடிச்சு செஞ்சிருக்கு உனக்கு ஃபாரின் ஆப்ஷன் வந்து இருக்கு அதனால் கல்யாணத்தை சீக்கிரம் செய்யணும்னு பொய் சொல்லிதான் அடுத்த மாசமே தேதி குறிச்சு இருக்கும் ரொம்ப சந்தோஷம் அது வரைக்கும் உன் வாயை வைத்தியம் கட்டிட்டு தேரை எடுத்து தெருவில் விட்டுறாத அது நீங்கள் நடந்து என்று சொல்லும்போதே நெஞ்சில் ஏற்றி கொண்டு வந்த வாந்தியை வாஷ்பேஷனில் சென்று எடுத்தவள் சரண்யா அவளுக்கு உதவ முன்வர தடுத்து நிறுத்தினால் வரலட்சுமி நீ எங்கே போற திருட்டுத்தனமாக புள்ள வாங்கிட்டு வந்தவளுக்கு அவளை பார்த்துக்க தெரியும் உன் வேலையை பாரு திருமண நாள் நெருங்கியது தன் இருந்து துணியை எடுத்து தன் சூட்கேஸில் வைத்துக் கொண்டிருந்த சரண்யா சந்தேகப்பட்டு எதையோ தேட அவளுக்கு கிடைக்கவில்லை மறுநாள் மணப்பெண் அறையில் சரண்யா சில சிந்தனையுடன் அமர்ந்திருந்தாள் அந்த அறையில் இருந்த குழந்தைகளிடம் சாக்ஷி நீங்கன்னா கோயிலுக்கு போலியா பெரியமா பெரியப்பா தான் போயிருக்காங்க மாப்பிள்ளை அழைப்புல நீங்களும் டான்ஸ் ஆடிட்டு வாங்க போங்க போங்க என்று சொல்லி அனுப்பி வைத்தாள் அங்கிருந்த தட்டுக்களை எடுத்துக்கொண்டு புறப்பட்ட சாக்ஷியை சரண்யா அழைத்தாள் சாக்ஷி கோபமாக அளித்தவளுக்கு தெனாவட்டாக பதிலளித்தாள் சாக்ஷி என்ன அவள் அருகில் சென்றவள் எதுக்காக இப்படி பண்ணின கண்களில் நீர் தேங்கி நிற்க என்ன பண்ணாங்க மீண்டும் தெனாவட்டாக பதிலளித்தாள் பலார் என்று கன்னத்தில் அறைந்தாள் சரண்யா பேசாதடி இப்படி ஒரு தப்பு பண்ணை எப்படி உன்னால் முடிஞ்சது இதுக்காகத்தானே ஓ கண்டுபிடிச்சிட்டியா ஆமாக்கா இதுக்காகத்தான் பின்னே நல்லது பண்ணுறேன் நல்லது பண்ணுறேன்னு யாரும் எதையும் பண்ணுறதே இல்லை யார் தான் பூனைக்கு மணி கட்டுறது அதான் நானே கட்டிட்டேன் சத்தம் எப்படி பலமாக கேட்குதா என்றால் மகிழ்ச்சியாக மேல சத்தம் காதில் விழ சாட்சியை கட்டி அணைத்து கொண்டாள் சரண்யா நீ ஏன்கா கில்ட்டியாக ஃபீல் பண்ணுற எனக்காக எவ்வளோ திட்டு எவ்வளோ சாபம் எவ்வளோ அவமானம் எனக்கா நீ நம்ம அம்மா பேசுனதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு புதுசாக இருந்தால் கவலைப்படலாம் என்னைக்கும் அடிக்கிறாளாம் நானே மசைக்கை வாந்திக்கும் ஃபுட் பாய்சனுக்கும் வித்தியாசம் தெரில இவங்கெல்லாம் சாபமிட்டு நான் விளங்காமல் போக போகிறேனே விட்டு தள்ளுக்கா இனி நீ ஏதாவது கவலைப்பட்டால் அது உன் வாழ்க்கைக்காக தான் இருக்கணும் எங்களுக்காக கவலைப்படுவதெல்லாம் போதும் ஹாப்பியாக இருந்தாலும் நான் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்ப ஃபீலுங்கா எனக்கா ஒரு சதவீதம் கூட இல்லை ஏன்னா நான் அந்த கேட்டகரியிலே இல்லையே அதெல்லாம் அம்மா அப்பாவுக்கும் தெரிய வரும்போது அதுவும் சரியாகிடும் சில் ஆனா அது எதுக்கு இந்த நேரத்துல இது வரைக்கும் எந்த வரனும் பத்தியும் நீ பேசினதில்லை ஆனா இந்த வரன் போட்டோவை நீ ரெண்டு முறை பார்த்தே ரெண்டு முறை இது சம்பந்தமா என்கிட்ட பேசினேன் நானா எப்போ ஒரு நாள் நைட்டு ஒரு வயசுக்கு மேல புத்திசாலியால் மட்டும்தான் முடியும்னு சொன்னேன் மறுநாள் காலையில் ஆபீஸ் கிளம்பும்போது கவர்மெண்ட் வேலைன்னா டென்ஷனே இல்லை அப்படின்னு சொன்னேன் அடிப்பாவி இந்த மூணு இன்சிடெண்ட் வச்சா இவ்வளோ தூரம் கொண்டு வந்த கண்ணடித்து விட்டு நகர்ந்தவள் சட்டென்று நின்று திரும்பி சரண்யாவை பார்த்து கேட்டாள் ஆமாம் இதை நீ எப்படி கண்டுபிடிச்ச இதை மட்டும் இல்லை இன்னும் கண்டுபிடிச்சேன் என்னது பக்கெட் என் கபோர்டில் இல்லை நீ கோவிலுக்கு போகலை ஸோ உனக்கு இன்னைக்கு ரெண்டாவது நாள் இந்த கதை நிறைவுற்றது நண்பர்களே உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள் நன்றி